அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுந்தரம். நான் வாசிக்கப் போகும் சிறுகதையின் பெயர் கறிச்சோறு. பாண்டிச்சேரி வானொலி நிலையத்தில் நான் முதல் முதலில் வாசித்த கதையாகும். கைத்தறி நெசவு தொழிலாளர்களின் வாழ்வின் வறுமை, ஏழ்மை நிலை, அதன் வழியாக உறவு முறைகளில் வரும் சிக்கல் ஆகியவற்றைத்தான் இக்கதையில் சொல்ல முயற்சித்திருக்கிறேன். வழக்கம் போல இக்கதையின் மீதான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். கறிச்சோறு சிறுகதை. அடுப்பங்கரையில் கலக் கலக் என்று கொதிக்கும் கம்மங்கஞ்சியின் வாசம் தறிக்குழியில் உட்கார்ந்திருக்கும் முருகேசனின் மூக்கை துளைத்தது. இதுவரையில் பசியறியாமல் இருந்த வயிறு பசிக்கத் தொடங்கியது. அடுப்பங்கரையில் இருந்த பார்வதி அம்மாள், ஏங்க இருக்கிற கம்பை போட்டு ஒலை வச்சிட்டேன், இனி ஆக்கணும்னா வாங்கினாதான் என்று கூறிக்கொண்டே சபாடா என்று தன் சேலை முந்தானையால் வேர்வையை துடைத்து கொண்டே தறிக்கரையில் வந்து உட்கார்ந்தாள். ஏன் குருணரிசி கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்ன, அதை ஒரு வேளைக்கு ஆக்கி போட்டு சரி பண்ணுமா என்று யோசனை கூறினார். என்னது குருணையா? அதைத்தான் முந்தானாத்து போட்டு ஆக்கியாச்சே, அப்புறம் எங்கிட்டு இருந்து வரும் குருணை? சற்று கோபத்துடன் கூறினாள் பார்வதி அம்மாள். நம்ம பொழப்பு நார பொழப்பா போச்சு. ஒவ்வொரு வேலையும் பொழுத கடத்துறதுக்குள்ள கண்ணு மொழி பிதுங்கி போகுது. 2-3 நாளாக மழை போடு போடுன்னு போட்டு புரட்டி எடுத்துருச்சு. துப்புரவா நெசவுப்பாடே ஆகலை. இன்னைக்காச்சும் மானம் வெறிச்சு வெயில் அடிக்கும்னு பார்த்தா இன்னைக்கு மூடிக்கிட்டு மப்பால கிடக்கு. இன்னைக்கு இந்த சீலையை நெஞ்சு கொண்டு போனால் தான் அடுத்த வேளை சாப்பாடு. ஊர் உலகத்தில் மழை மாறி பெய்யணும், காடு கரையெல்லாம் நல்லா விளைஞ்சி மனுஷ மக்க பஞ்சமெல்லாம் போகணும்னு எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நாம் என்னடானா மழையே பெய்ய வேண்டாம்னு சாமி கும்பிட வேண்டியிருக்கு. நம்ம பொழப்பு இப்படி இருக்குது. நெய்யின் தொழிலுக்கு நிகர் இல்லைன்னு எவன் சொன்னான்னு தெரியல. லேசாக மானம் கூடுனா போதும், இலையெல்லாம் பஞ்சு பஞ்சாக போகுது, ஒன்றுக்கு ஒன்று உரசி அந்த அந்து போகுது, தறிச்சட்டமெல்லாம் ஈரம் பொத்து போகுது. என்னதான் கணப்பு சட்டிகளை அங்கங்கே வச்சு சூடேற்றினாலும் வேலை ஆக மாட்டேங்குது. நம்ம காலமும் இப்படியே கழிஞ்சிருச்சு. நமக்கு பிறகு நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டவே வேண்டாம் இந்த தொழில். அவங்களையெல்லாம் நல்லா படிக்க வச்சு ஆளாக்கணும்மா. தன் ஆற்றாமையையும் வேதனையையும் மனைவியிடம் கூறிக்கொண்டிருந்தாலும் கண்கள் இரண்டும் சிட்டுக்குருவியாய் நாடா போகும் பக்கமெல்லாம் போய்கொண்டிருந்தன. நம்ம பையன் 2 நாளாக இருமிக்கிட்டே திரியிறான் பார்த்தீங்கல்ல. நம்மளால் கறி எடுத்து ரசம் வச்சு கொடுக்க முடியலனாலும் ரவ குடல் எடுத்து சுருக்குன்னு குழம்பு வச்சு கொடுத்தோம்னா அந்த வறட்டு இருமல் நிற்கும். டாக்டர்கிட்ட போனோம்னா 50-100 தண்டை வைக்கணும் என்று தயங்கி தயங்கி கூறினாள் பார்வதி அம்மாள்.
நம்ம பிள்ளைக்கு நல்ல சோறு ஆக்கி போடணும்னு நானும் தான் நினைக்கிறேன். இங்கே சங்கதி வேணும்ல, அரிசி சோறுக்கே கதியத்து போயிருக்கோம், இதில் கறிச்சோறாம்ல கறிச்சோறு என்று வேதனையும் சலிப்பும் தொனிக்க கூறினார். இருவருக்கும் ஒரே நேரத்தில் இயலாமையின் பெருமூச்சுதான் வந்தது. வீட்டிற்குள் யாரோ வரும் காலடி ஓசையை கேட்ட இருவரும் ஒரே நேரத்தில் வாசலை பார்த்தனர். அட, மவளும் மருமவனும் என்று வாய்விட்டு ஆச்சரியத்துடன் கூறிக்கொண்டே படக்கென்று எழுந்து எதிர்கொண்டலைக்கு ஓடினாள் பார்வதி அம்மாள். முருகேசனும் பதட்டத்துடன் தறிக்குழியிலிருந்து எழுந்து சட்டத்தில் தொங்க விட்டிருந்த வேட்டியை எடுத்து கட்டிக்கொண்டே, வாங்க மாப்பிள்ள வாமா, என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பேன்ல. பௌத்து பிள்ளைக்காரி எம்புட்டு தூரம் பையெல்லாம் சுமந்துக்கிட்டு. இல்லைப்பா, திடீர்னு ஏதோ சோழியாக இவர் கிளம்புனாரு, எனக்கும் உங்களையெல்லாம் பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் நானும் கிளம்பி வந்துட்டேன். சரிம்மா சரிம்மா, முதல்ல சாப்பிடுங்க. வந்த பிள்ளைகளை நிற்க வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க. ஏம்மா பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுமா. முருகேசன் இவ்வாறு சொல்லிவிட்டாரே தவிர உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. கம்மங்கஞ்சி தானே இருக்குது, மாப்பிள்ளை சாப்பிடுவாரா? சும்மாவே கௌரவம் பார்க்கக்கூடிய மனுஷன், மதியம்னா என்னத்தையாச்சும் ரெடி பண்ணிடலாம் என்றெல்லாம் முருகேசனின் உள்ளத்தில் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. இல்லை மாமா, வர்ற வழியில தான் சாப்பிட்டு தான் வர்றோம் என்று மருமகன் சொன்னதும் போன உயிர் திரும்ப வந்தது முருகேசனுக்கு. மனதை ஒரு வழியாக ஆசுவாசப்படுத்தி கொண்டு, என்னங்க மாப்பிள்ளை நீங்கள் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு வர்ற வழியில் சாப்பிட்டேங்கிறீங்க? சரி மாப்பிள்ளை, மதியம் நம்ம வீட்டில் தான் சாப்பிட்ணும். ஆமாம் சொல்லிட்டேன். சரிங்க மாமா என்றார் மருமகன். அம்மாவும் மகளும் தனியாக போய் ஏதோ குசு குசு என்று பேசி கொண்டிருந்தார்கள். மகளின் கண்ணீரை துடைத்து கொண்டே பார்வதி அம்மாள் ஏதோ கூறுவது மாதிரி இருந்தது. திக்கென்றிருந்தது முருகேசனுக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எதுவும் சண்டையா இருக்குமோ என்று பதறி போனார். சரிம்மா, பைய வச்சுட்டு கிளம்பு, தங்கச்சி வீட்டு வரைக்கும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் என்று தன் மனைவியை மருமகன் அழைத்தார். சரி கிளம்புமா, மாப்பிள்ளை கூப்பிட்றாரு பாரு என்று மகளை அனுப்பி வைத்த பார்வதி அம்மாளின் முகம் வாடிப்போய் இருந்தது. சரிப்பா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் என்று கூறிய மகளை பார்த்து, சரிம்மா போயிட்டு வாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துருங்கம்மா, மாப்பிள்ளை சாப்பாட்டுக்கு வந்துருங்க என்று கூறி அனுப்பினார்கள். வாடிய முகத்துடன் இருக்கும் தன் மனைவியை பார்த்து, என்னம்மா அவங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? சந்தோஷமாக தானே இருக்காங்க என்று பதட்டத்துடன் கேட்டார். அதெல்லாம் சந்தோஷமாக தாங்க இருக்காங்க, ஆனால் நம்ம மருமகன் தான் நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுகிறாராம், ஓயாமல் குத்தி குத்தி காட்டுறாராம், உள்ள எதுவுமே பேச முடியாமல் ரொம்ப மயங்குதுங்க. என்னவா? உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒரு தடவையாச்சும் கறி கிரி எடுத்து சாப்பாடு போடுறீங்களா? எப்போ பார்த்தாலும் அந்த நெல்லுச்சோறு தானா? ஊர் உலகத்தில் இப்படித்தானா மருமகனை பார்த்துக்கிறாங்க? உங்கள் அப்பனுக்கு என்றைக்குமே பஞ்சம் தீராது, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறாராம். புள்ள சொல்லி சொல்லி அழுவுதுங்க.
மருமகன் பேசிய பேச்சை கேட்ட முருகேசனுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. புளிச்சென்ற முகத்தில் காரி துப்பியதை போல உணர்ந்தார். என்ன செய்ய, நம்ம பொழைச்ச பொழப்பு அப்படி. வந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய் நல்ல சோறு போட முடியல, வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுறோம். நம்ம மாப்பிள்ளை சொன்னது மாதிரி நம்ம தரித்திரம் நம்ம விட்டு எப்பவுமே போகாது. மதியமாச்சும் கறி எடுத்து சோறாக்கி போட்டுடலாம். ஆக்கி போடலாங்க, நான் என்ன வேணாம் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ நம்ம நிலைமை என்ன? சட்டியில் ஒரு பிடி அரிசி இல்லை, அடுத்த வேளை கஞ்சி காய்ச்சறதே கேள்விக்குறியாக இருக்கிறப்ப நீங்கள் கறி எடுத்து சமைக்கணுங்கிறீங்க. காசுக்கு எங்கே போவீங்க? என்ன செய்ய, நாளைக்கு நெசவு நெய்யை வச்சிருக்கிற நூலை கொண்டு போய் விற்க வேண்டியதுதான். நம்ம மாப்பிள்ளை என்ன சீரு சனத்தியாக கேட்குறாரு? ஒரு வாய் நல்ல சோறு தானே கேட்குறாரு. என்னது, நூலை விற்க போகிறீங்களா? ஏங்க, சம்சாரி வச்சிருக்கிற விதை நெல் மாதிரிங்க நெசவாளி நெய்யை வச்சிருக்கிற நூலுங்க. அதை விற்று பொல போட்ட நிலைமை ரெண்டு பேருக்குமே வரக்கூடாதுங்க. நூலை விற்றுப்புட்டு நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய, அந்த நிலம் வரக்கூடாது தான் வந்துருச்சே. முதல்ல நம்ம கௌரவத்தை காப்பாற்றணும்டி. நாளைக்கு பொழுது விடிஞ்சு நாங்கள் உசுரோடு இருந்தால் பார்த்துக்கலாம். வேக வேகமாக பேசிக்கொண்டே நூலை எடுத்து சுருட்டி பையில் வைத்து கொண்டு கிளம்பிவிட்டார் முருகேசன். இப்போவே உலை வச்சாதான் கடத்தெருவுக்கு போய் அவர் வர்றதுக்கும் உலை கொதிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும் என்று நினைத்தவளாய் பானையை கழுவி தண்ணீர் ஊற்றி அடுப்பில் பற்ற வைத்தாள். நமக்கு விடிவு காலமே வராதா? ஒவ்வொரு நாளும் பொழுது இப்படி தான் ஓட்டணுமா என்று ஏங்கியவளாக, நம்ம மருமகனே நம்மளை மதிக்கலை, ரொம்ப கேவலமாக நினைக்கிறாரு. மருமகன் கேட்ட கேள்வி குருட்டு ஈயாக மனதிற்குள் ரீங்கரித்து கொண்டே இருந்தது. என்னம்மா மூலையில் உட்காந்துட்ட? இந்தா கறி அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், மடமடன் வேலையை பாரு, இப்போவே நேரமாயிடுச்சு என்று துரிதப்படுத்தினார் முருகேசன். உலையெல்லாம் கொதிச்சிருச்சுங்க, அரிசிக்காக தான் காத்துட்ருக்கேன் என்று வேலையை செய்ய ஆயத்தமானார். சிறிது நேரத்தில் கறியின் வாசம் வீடு முழுவதும் கமகமவென்று மணந்தது. தெருவை எட்டி எட்டி பார்த்து ஓய்ந்து போன முருகேசன், மணி 1க்கு மேல் ஆக போகுது, இன்னும் மகளையும் மருமகனையும் காணலையே, மதிய சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருந்தோமே, ஏன் இன்னும் வரல? ஒருவேளை அவர் தங்கச்சி வீட்டிலேயே சாப்பிட்டுட்டாரோ? ஐயோ, அவருக்காக நூலை கொண்டு போய் விற்று கறியும் சோறும் ஆக்கி வச்சிருக்கோம், வரலன்னா பாலா போயிடுமே என பலவிதமான எண்ணங்கள் மனதில் எண்ணமிட, சரி ஒருவேளை நம்ம வந்து கூப்பிடட்டுன்னு காத்திருக்காங்களோ என்னவோ, இருக்கலாம், எதுக்கு நாம் ஒரு எட்டு போய் பார்த்து கூப்பிட்டு வந்துடலாம் என்று எண்ணி தோளில் துண்டை போட்டு கிளம்பிய முருகேசன் வாசலில் யாரோ வரும் நிழல் தெரிய திரும்பி பார்த்தார். அட, அவர் தங்கச்சி வீட்டில் வேலை செய்கிற பையன், என்னப்பா அவங்க வரல என்று ஆவலுடன் கேட்டார். அவங்க அவங்க அங்கே சாப்பிட்றாங்க, அப்படியே ஊருக்கு போகிறாங்களாம், பைய எடுத்துட்டு வர சொன்னாங்க என்று கூறினார். மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்த முருகேசனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. பையை எடுத்து கொடுத்து அனுப்பிவிட்டு, நாம் இல்லாதவங்கிறதுக்காக மாப்பிள்ளை நம்மளை இப்படியெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாது என்று வேதனையோடு கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதி அம்மாளுக்கு கோபம் கோபமாக வந்தது. சரி விடுங்க, போனால் போட்டுங்க, விடுங்க, பணங்காசு பெருசு இல்லை, மனுஷ மக்கள் தான் பெருசுன்னு எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ நம்ம வீட்டில் வந்து சாப்பிடட்டுங்க என்று கணவருக்கு தைரியம் கூறியவளாய் ஒரு தட்டில் சோறும் கறிக்குழம்பும் ஊற்றி கொண்டு வந்து, இந்தாங்க நீங்களாவது காலாகாலத்தில் சாப்பிடுங்க, நம்ம பொழப்பையாச்சும் பார்ப்போம் என்றாள். மாப்பிள்ளையின் அவமதிப்பை தாங்க முடியாத முருகேசனின் கண்களில் கண்ணீர் குளமாக தேங்கியிருந்தது. முன்னால் வைத்திருந்த தட்டிலிருந்து ஒரு கவளம் சோற்றை எடுத்து வாயருகில் கொண்டு செல்லும்போது கண்களில் தேங்கியிருந்த கண்ணீர் கையில் விழுந்தது. வாயில் சோற்றை வைத்த முருகேசனுக்கு ஏனோ அந்த கறிச்சோறு உப்பு கரித்தது. நன்றி, வணக்கம்.